ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாடு வரைகிறேனா இல்லை நாய்க்குட்டி வரைகிறேனா இல்லை கன்றுக்குட்டி வரைகிறேனா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன் எப்போதுமே, நம்மளுடைய வெற்றியை பார்க்குறதுக்கு பல பேர் வந்து தயாராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வெற்றியை மட்டும் பார்க்குறதுக்கான டைம் டியூரேஷன் தான் எல்லாருக்குமே அமையுமே தவிர, நம்ம வெற்றிக்கு பின்னாடி நம்ம படுற கஷ்டங்கள், அதில் இருக்கக்கூடிய வலிகள், அதில் இருக்கக்கூடிய அனுபவங்களை பார்க்குறதுக்கு எத்தனை பேரால் முடியும்? அது பார்க்குறதும் தெரிஞ்சுக்கிறதும் கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வெற்றி கிடைக்கிறதுக்கு பின்னாடி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அனுபவமாக இருக்கட்டும், முயற்சியாக இருக்கட்டும், பயிற்சியாக இருக்கட்டும், வலிகளாக இருக்கட்டும், ஆனால் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு நம்ம அதில் முயற்சி பண்ணணும். முயற்சியே பண்ணாமல் எனக்கு வெற்றி தானாக கைக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். என் ஒரே ஒரு விஷயந்தாங்க நான் சொல்லுவேன் எப்போதுமே வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து நம்ம லைஃப்பில் ரெண்டே விஷயந்தான். ஒன்று, நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஸ்டடீஸாக இருக்கட்டும் இல்லை what ever, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும். நீங்கள் மாடிக்கு போகணும், வீட்டு மாடிக்கு போகணும் அப்படின்னா அதில் எத்தனை படிக்கட்டுகள் கட்டியிருக்கீங்களோ அந்த படிக்கட்டுகளை நீங்கள் தாண்டுனா ஏறுனா மட்டும்தான் மாடிக்கு போக முடியும். மாடியிலேருந்து கீழே வரணும்னா அத்தனை படிகளையும் நீங்கள் தாண்டி கீழே இறங்கி வந்தால் தான் நீங்கள் தரைக்கு இறங்க முடியும். அதானே? அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும். வெற்றியை நோக்கி போகணும் அப்படின்னா நம்மளுக்கு இன் பிட்வீனில் நிறையா வந்து விஷயங்கள் இருக்கும் அந்த வெற்றி கதவை திறக்கிறதுக்கு. ஸோ அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் ரெண்டே ரெண்டு அவுட்புட்டு தான் கிடைக்கும். ஒன்று, நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்க, அதில் தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னா அதில் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் கிடைக்குதுன்னா அது இன்னும் ஒரு படி மேலே உங்களை கொண்டுட்டு போகும். அடுத்து அந்த முயற்சியில் வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னா அது ரெண்டாவது பார்ட்டு. ஒன்று, உங்களுக்கு தோல்வி ஆயிடுச்சுன்னா அதில் அனுபவம் கிடைக்கும், ஓகேங்களா? அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அவ்வளோ நீங்கள் ட்ரை பண்ணி அதில் இந்த விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் இதோட பாத்வே. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணால் இந்த பாத்வே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த வழிமுறைகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கிளாரிட்டியோட மூவ் ஆன் பண்ணுவீங்க வெற்றியை அடையிறதுக்கு.
அண்ட் நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கு வெற்றி கிடச்சிருச்சு அப்படின்னா அது செகண்ட் பார்ட். நம்ம எந்த விஷயங்கள் பண்ணுறதா இருந்தாலும் ரெண்டே விஷயந்தான். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து முயற்சி பண்ணாதான் அது ப்ராக்கெட் ஒன்று அனுபவத்தில் முடியும், ஒன்று அதாவது அனுபவம் ஈக்குவல் டு தோல்வி. ஓகேவா? அனுபவம் நீங்கள் எடுத்து அதை தோல்வியாக எடுத்துக்காமல் அனுபவம்ங்கிற கான்செப்டுக்குள்ளே மைண்டை கொண்டுட்டு போய் எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பயிற்சியில் ஃபஸ்ட்டு அனுபவம் கிடச்சிருச்சு, ரெண்டாவது வெற்றி கிடச்சிருச்சு. இது ரெண்டே ரெண்டு தான் நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் என்னென்னா முயற்சிங்கிற ஒரு ஸ்டெப்பை யாருமே எடுத்து வைக்கிறது கிடையாது. ஸோ நம்ம லைஃப்பில் என்ன விஷயங்களாக இருந்தாலும் முதல்ல எடுக்க வேண்டியது முயற்சியே பண்ணாமல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த வேர்ல்டில் எங்கேயுமே அது பாசிபிள் கிடையாது. எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு முயற்சிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாதான் அடுத்த ரெண்டு கதவுகள் திறக்கும். ஒன்று அனுபவமாக இருக்கணும், ஒன்று வெற்றியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு நான் சொல்லிக்கிட்டேன், இதுதான் லைஃப் அப்படிங்கிறத. அதே கான்செப்ட் தான் இப்போ நான் மாடு வரைஞ்சிருக்கேன், அது மாடா இல்லை என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் மாடுன்னு சொன்னாலும் I am so happy தான், இல்லை வேறு ஏதாவது அனிமல்னு சொன்னாலும் எனக்கு ஓகே தான். பட் அட்லீஸ்ட் நான் அந்த அனிமல் மாதிரியாவது வரைஞ்சிருக்கேனே, எனக்கு அதெல்லாம் வரைய கூட தெரியாது. வீட்டில் எனக்கு மாடு வரையணும் அப்படின்னு அம்மா ஆசைப்பட்டுட்டாங்க. மாட்டுக்கோலம் மாட்டு பொங்கல் அப்போது மாடு வரையணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, அம்மா ஆசைப்பட்டு சொல்லிட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பெரிய வந்து விலை மதிப்புள்ள ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து அந்தளவுக்கு காசு போட்டு வாங்குறதுனால நம்மளுடைய முயற்சியும் பயிற்சியும் போட்டால் இந்த டயக்ராம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்காக இதுக்கு நான் இதுக்கு வந்து எயிட் டென்னுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் இந்த ட்ரை பண்ணுறதுக்கு, வரைகிறதுக்கு. அதை வந்து பயிற்சி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எயிட் டென்னுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா கரெக்டாக நைன் தேர்ட்டி ஃபைவ்க்கு முடித்தேன். முடித்து ஃபைனலாக இந்த அவுட்புட் எனக்கு வந்துச்சு. எத்தனை பேர் நீங்கள் மாட்டுப் பொங்கலுக்கு மாடு வரைய ட்ரை பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுட்டீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வருஷம் உங்களால் போட முடியலனாலும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரைஞ்சிருங்க. ஸோ இதோட நான் இவ்வளோ முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி இதோட அவுட்புட்டு தான் நான் தெருவில் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குனுங்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்டு இந்த டயக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருந்துச்சு. வாழ்க்கையில் இந்த ரெண்டு விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முயற்சி, அடுத்து ரெண்டும் எது கிடைக்குங்கிறத நீங்கள் போடுற எஃபோர்ட்டில் தான் இருக்குது. அனுபவமாக இல்லை வெற்றியாக? அனுபவத்தை நீங்கள் தோல்வியாக எடுத்துக்காமல் அனுபவமாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.